Insurance பணத்தை கிளைம் பண்றதுக்காக கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு பிச்சைக்காரரை திட்டமிட்டு கொலை செய்த சம்பவம் போலீசார் விசாரணையில வெட்ட வெளிச்சமாகியிருக்கு. karnataka மாநிலம் ஹாசன் மாவட்டம் கொள்ளர ஹசஹல்லி அப்படிங்கிற பகுதியில கடந்த பன்னிரெண்டாம் தேதி காரும் லாரியும் மோதி விபத்து ஏற்பட்டதாகவும் அதுல சம்பவ இடத்திலேயே ஒருத்தர் உயிரிழந்துட்டதா செய்திகள் வருது. சம்பவ இடத்திற்கு போன போலீசார் அங்கேருந்து அந்த உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க அவர் உயிரிழந்தது அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. பிறகு அந்த உடல் வந்து உடற்கூறாய்வுக்காக மருத்துவமனையிலேயே வந்து உடற்கூறாய்வு செய்யப்படுது. மீண்டும் அந்த விபத்து நடந்த இடத்துக்கு வராங்க. அங்க நிற்கக்கூடிய காரோட நம்பர் பிளேட்டை வச்சு இது யாரோட கார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணையில இறங்குறாங்க காவல்துறையினர். அப்பதான் அது பெங்களூர் ரூரல் மாவட்டம் ஹசன்கோட் பகுதியில பக்கத்துல இருக்கக்கூடிய சிக்ககோலிகாங்கிற கிராமத்தை சேர்ந்த முனுசாமி கவுடா அப்படிங்கிறவருக்கு சொந்தமான கார் அப்படிங்கிறது காவல்துறையினருக்கு தெரிய வருது. உடனே சம்பவ இடத்திற்கு போறாங்க. அவங்களுடைய மனைவி ஷில்பா ராணி கிட்ட விஷயத்தை சம்பவ விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்து இது யாரு அப்படின்னு அடையாளம் காட்ட சொல்லும் போது தன்னுடைய கணவர் தான் அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க ஷில்பா ராணி. போலீசார் தொடர்ந்து விசாரணையை மேற்கொள்றாங்க. ஆனா உண்மையா சம்பவம் நடந்தது என்ன அப்படிங்கிறது போலீசாரோட விசாரணையில தான் அதுக்கப்புறம் தெரிய வருது. இந்த ஹொசன்கோட் பகுதியில தான் வந்து முனுசாமி கவுடா வந்து ஒரு டயர் கடை வச்சிருக்கிறாரு. அந்த டயர் கடை வச்சு தொழில் நடத்தக்கூடியவர் பல இடங்கள்ல வந்து தொழில் நடத்துறதுக்காக கடன் வாங்கியிருக்கிறாரு. தொழில நஷ்டம் ஏற்படுது. அதனால கடன் கொடுத்தவர்கள் எல்லாம் மீண்டும் காசை கேட்டு பிரச்சனைகள் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோ கடன் பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கவும் கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு பக்காவான ஒரு பிளான் பண்றாரு முனுசாமி கவுடா. அவர் கோடிக்கணக்குல insurance போட்டிருக்காரு. சோ அவர் இறந்தாரு அப்படின்னா அந்த insurance பணத்தை கிளைம் பண்ணலாங்கிறதுனால தன்னுடைய மனைவியோட சேர்ந்து இந்த ஸ்கெட்சை வந்து போடுறாரு. என்ன அப்படின்னா, தன்னுடைய சாயல் இருக்கா மாதிரி தன்னுடைய முகச்சாயல்ல ஒருவரை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு அவரை கொலை செஞ்சுட்டு அது தான் தான் அப்படின்னு சொல்லி மனைவியை வச்சு அந்த insurance பணத்தை கிளைம் பண்ணணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அதே மாதிரி இவங்க ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறாங்க. அவர் தான் அந்த பிச்சைக்காரர். ஸோ அவர் என்ன பண்றாருன்னா முனுசாமி கவுடா தன்னுடைய கார்ல வந்து கூட்டிட்டு போறாரு. உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஒரு இடத்திற்கு போனதுக்கு அப்புறமா, அதான் அந்த சம்பவம் நடந்த இடம், ஆக்சிடென்ட் நடந்த இடம் ஹாசன் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கொள்ளர் ஹசஹல்லிங்கிற பகுதிக்கு போன உடனே கார்ல வந்து டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த பிச்சைக்காரரை காரை மா டயரை மாத்த சொல்றாரு. அவர் டயரை மாத்தும் போது அவருடைய கழுத்துல கயிறை வச்சு இறுக்கி கொலை பண்ணிடுறாரு முனுசாமி கவுடா. அதுக்கப்புறம் அவர் திட்டமிட்டா மாதிரி லாரியை ரெடி பண்றாங்க. லாரி வந்து கார் மேல மோதி ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி அவங்க எல்லாத்தையுமே ஃப்ரேம் பண்ணிடுறாரு. முனுசாமி கவுடா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல இது தன்னுடைய கணவர் தான்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா உடற்கூறு ஆய்வுல உண்மையான விஷயம் அப்படிங்கிறது தெரிய வருது. இவரு வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு, கழுத்து நிறுத்தி தான் கொலை செய்யப்பட்டிருக்குங்கிறது உடற்கூறு ஆய்வு ரிப்போர்ட்ல சொன்ன உடனே விசாரணை துரிதப்படுத்தப்படுது. மனைவி கிட்ட விசாரணையை வந்து மேற்கொள்ளும் போதுதான் இந்த கதைகள் எல்லாத்தையுமே அவங்க உண்மையான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க.
முனுசாமி கவுடாக்கு இந்த விஷயங்கள் தெரிய வரவும் தன்னுடைய உறவினரும் ஒருத்தவர் காவல்துறையில இருக்காரு. உடனடியா அவர்கிட்ட போய் சொல்றாரு தன்னை காப்பாத்த சொல்லி. ஆனா உண்மையான விஷயத்த சொல்லி காப்பாத்த சொல்லல, தான் கார் எடுத்துட்டு போனதாவும் அப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆகி அவர் இறந்துட்டதாவும் இதுல இருந்து தன்னை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த காவல் அதிகாரி கிட்ட உறவினர்கிட்ட முனுசாமி கவுடா சொல்றாரு. ஆனா அவருடைய முகத்திலையும் அவர் பொய் சொல்றாருங்கிறத அந்த உறவினர் கண்டுபிடிச்சிடுறாரு. அவர் பொய் தான் சொல்றாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச உடனே அந்த உறவினர் முனுசாமி கவுடாவையும் காவல்துறையில ஒப்படைச்சிடுறாரு. சோ இப்போ கணவன் மனைவின்னு ரெண்டு பேரையும் காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. இது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்கிற விஷயம் அப்படின்னு நம்மளால கடந்து போயிட முடியாது. ஏன்னா இது ஒரு ட்ரெண்ட் மாதிரி அடுத்தடுத்து இது மாதிரியான செய்திகள் நம்ம காதுகள்ல வந்து விழுந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி இன்னொரு சம்பவம் uttarkhandல நடந்திருக்கு. uttarkhand மாநிலம் ஜாஸ்பூர்ல இருக்கக்கூடிய உதய் சிங் நகர் பகுதியை சேர்ந்தவர் சுபம் சௌத்ரி, அவங்களுடைய மனைவி சலோனி. இந்த கணவன் மனைவியில அந்த மனைவி சலோனி மேல இவர் வந்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வந்து insurance போட்டிருக்காரு. நாமினியா வந்து சுபம் தான் இருந்திருக்கிறாரு. கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்கிறதா சொல்லப்படுது. இதுல திடீர்னு மனைவி உயிரிழந்த உடனே அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எங்களுடைய மகளுடைய மரணத்துல வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இது செஞ்சது கண்டிப்பா வந்து சுபமா தான் இருக்கும் அப்படின்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா சலோனியோட சகோதரர் அஜித் சிங் பல குற்றச்சாட்டுகள் என்னெல்லாம் அவங்க வாழ்க்கையில நடந்ததுங்கிறத காவல்துறையில குற்றச்சாட்டா முன்வைக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஆஹ் இவர் வந்து திருமணத்தை மீறிய ஒரு உறவுல இருந்தாரு. பல பிரச்சனைகள் ஏற்பட்டதால விவாகரத்து அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தது. இருந்தாலும் மீண்டும் ஒன்னா வாழுறோம்னு சொல்லி எங்க அக்காவை கூட்டிட்டு போனாரு. சில நாட்களுக்கு முன்னாடி சில மாதங்கள்ல எங்க அக்காவுக்கு வந்து insurance போட்டாரு. இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு வந்து insurance போட்டாரு. அந்த insurance பணம் கிடைக்கணுங்கிறதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கும்னு நாங்க சந்தேகப்படுறோம் அப்படின்னு இவர் சொல்றாரு. சொன்ன உடனே காவல்துறையினர் விசாரணையை துரிதப்படுத்துறாங்க. துரிதப்படுத்தும் போதுதான் விசாரணையில உண்மை தகவல் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாகுது. ஆஹ் சுபம் சௌத்ரி என்ன பண்ணியிருக்காருன்னா, பாம்புடைய விஷம் வந்து அவருடைய உடல்ல இருந்ததா, அதாவது சலோனியோட உடல்ல இருந்ததா உடற்கூறு ஆய்வுல வந்து தெரிய வருது. ஆஹ் இவங்க இவங்களோட அதாவது அவங்க அண்ணனும் இதே குற்றச்சாட்டை முன்வைக்கவும் விசாரணை மேற்கொள்ளும் போதுதான் வந்து சுபம் சௌத்ரி தன்னுடைய மனைவி பேர்ல இருக்கக்கூடிய இந்த insurance அமௌண்ட் வரணுங்கிறதுனால அவங்கள திட்டமிட்டு கொலை செய்தது விசாரணையில தெரிய வந்திருக்கு. அவர் ஊசி மூலமா அந்த பாம்புடைய விஷத்தை வந்து அவங்க உடல்ல செலுத்தி இருக்கலாம் அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இது வந்து uttarkhandல புதிது கிடையாது. இதற்கு முன்பு ஒரு வருஷம் கூட தன்னுடைய காதலனை காதலியே வந்து பாம்புடைய விஷத்தை, அதாவது நல்ல பா பாம்பு பிடிக்கிறவரை வந்து கூட்டிட்டு வந்து பாம்பை கடிக்க வச்சு கொலை செய்த சம்பவம் அப்படிங்கிறது அரங்கேறி இருந்தது. ஸோ ஒரு insurance அமௌண்ட்டை கிளைம் பண்ணணுங்கிறதுனால கணவரும் மனைவியும் சேர்ந்து ஒருவரை கொல்றதோ இல்லை இல்லை கணவரே மனைவியை கொல்றது அப்படிங்கிறது சமீப காலமா அதிகரிக்கிறதா காவல்துறையினர் வட்டாரத்துல தகவல் வெளிவந்திருக்கு.